திருவண்ணாமலை அண்ணாமலையாரின் மலை ஒன்றாம் தேதிக்கு முன்பு இப்படி இருந்த நிலையில் டிசம்பர் ஒன்றாம் தேதிக்கு பின்பு மலை சரிவு ஏற்பட்ட பின்பு கீழே இருந்து எடுத்த படம் சாதாரணமாக தெரிந்தாலும் மேலே சென்று ஆய்வு செய்தபோது மிக ஆபத்தாக காட்சியளிக்கும் காட்சியை காணலாம்.
இப்போ நான் கோயிலோட பின்புறத்தில் பவழக்குன்றுக்கு நேராக நின்றுருக்கேன். அதாவது பாதி மலை, அது அரைமலைன்னு சொல்லுவாங்க. இந்த இடம் வந்து அரைமலை சென்டரில் இருக்கேன். அதாவது மலையோட மார்பு பகுதி, அந்த பெரிய பாறை கீழே நின்றுருக்கேன் நான் இப்போது. இதெல்லாம் வந்து பெரிய ராட்சர ராட்சச பாறைங்க. இதெல்லாம் வந்து மழையில் மேலேருந்து உருண்டு வந்திருக்கு, சென்டரில் நின்றுருக்கு இப்போதைக்கு வந்து. அது கீழே பெரிய பெரிய பாறைங்க அந்த குவியெல்லாம் அங்கே இருக்குது வந்து அந்த இடம் வந்து. இப்போ இது வந்து மழை வந்தால் பெரிய ஒரு இந்த ஒரு பெரிய ஓடை மாதிரியே இந்த இடம் கிரியேட் ஆகிருக்கு. இந்த இடம் வந்து இதில் வந்து பயங்கரமான தண்ணி போக வாய்க்கிற வா வாய்ப்பு இருக்குது. அந்த அந்த மாதிரி போகும்போது அந்த பாறையெல்லாம் சேர்ந்து அடிச்சுட்டு கீழே வரத்துக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த பாறைலாம் பெரிய பெரிய பாறைங்க தான் மண்ணில் புதஞ்சிருக்கு. இதில் என்ன ஒரு இதுனா, அந்த மரங்க இருக்கவே எல்லாமே தடுத்துருக்கு. மரத்தையும் மீறி அந்த வெறியும் மீறி முடியாமல் எல்லாமே அவ்வளோ மழை பெஞ்சு போயிருக்கு. அதேமாதிரி இப்போ இந்த பக்கம் பா பார்த்திங்கன்னா இந்த பெரிய பாறை இருக்குது பாருங்கள், அது ஒரு மிகப்பெரிய ராட்சச பாறை. அது இப்போ அதுங்க இந்த மலையேற பாதை தான். இப்போ நான் காட்டுறது எல்லாமே இந்த மலையேற பாதை. கந்தாஸ்வரம் வழி வந்தாலும் சரி, முளைப்பால் தீர்த்தம் வழி வந்தாலும் சரி, இந்த மலையேற பாதை தான் இப்போ நான் கை காட்டுறது. இந்த பக்கம் அந்த மலையேற பாதை சரிவிலே இருக்குது. இது ஒருவேளை மக்கள் மேலே வராங்க அப்படின்னா அந்த இடம் சரியத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சும்மா நடந்தாலே இப்போ நான் நான் நடக்கும்போதே இந்த மண் வந்து சரியுது. ஒரு ஆள் நடக்கும்போதே இந்த மண் சரியுது. அப்போ ஒரு பத்து பேர், இருபது பேர், ஐம்பது பேர், நூறு பேர்னு போகும்போது கண்டிப்பாக சரிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது எல்லாமே இந்த மண் குவியலாக இருக்குது இந்த இடமே. அதாவது கல் இல்லாத மண்ணாக இருக்குது. இந்த மண்ணெல்லாம் மறுபடியும் கீழே அடிச்சுட்டு போச்சுன்னா அந்த பாறைங்களை உருட்டிட்டு போக வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
திருவண்ணாமலை கார்த்திகை மகா தீபம் கொப்பரையை எடுத்துச் செல்லும் மலையேறும் பெரும்பாதை என்று அழைக்கப்படும் முளைப்பால் தீர்த்தம் பாதையில் எண்ணூறு மீட்டருக்கு மண் சரிவு ஏற்பட்டு பாறைகளும் மண்களும் சரிந்துள்ளதாகவும் பல இடங்களில் பாறைகள் உருண்டு விழும் அபாய நிலையில் உள்ளதாகவும் மேலும் தீபம் ஏற்றுவதற்கு நெய்க்குடங்களை எடுத்துச் செல்லும் பாதையில் தீபம் ஏற்றப்படும் பாதையில் நூறு மீட்டர் அளவிற்கு மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் இருநூறு முன்னூறு டன் எடையுள்ள பாறைகள் மரத்திலும் அந்தரத்திலும் தொங்கிக் கொண்டிருப்பதாகவும் பாறை உருள காத்து கொண்டிருப்பதாகவும் கீழே இருந்து பார்க்கும்போது அப்படியே இருப்பது போல் காட்சியளிப்பதாகவும் ஆனால் மலைக்கு மேலே சென்று பார்க்கும்போது அதன் ஆபத்தை உணர முடிகிறது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட மலைப்பாதையில் மகாதீபம் எடுத்துச் செல்லும் பெரிய பாதையில் இருநூறு முன்னூறு டன் எடை கொண்ட பாறைகள் மரங்களிலும் மண்ணிலும் தொங்கிக் கொண்டிருப்பதை காணலாம். தனிநபர் நடக்கும்போதே மண் சரிவு ஏற்படுகிறது என்றால் பக்தர்களை அனுமதிப்பது மிகவும் ஆபத்தானது. எனவே வனத்துறையினர், காவல்துறையினர், கொப்பரை காப்பாளர்கள் கொண்டே மகாதீபத்தை ஏற்றலாம் என வனத்துறை வட்டாரங்கள் கருத்து தெரிவிக்கின்றன என கூறப்படுகிறது.